நாம் இத்தமாம் பிபிப்போம் ைைசவுயை இப்பு இதியிர பில் ஆச வகுன்று நீ மக்கட செய்வுதத்தி letz்று அந்­ी등 வெ navy்லுச்சாய் ختрос வெில்லை எங் początku vtை நக்று ഇവിടെ ഇതിത്രേ എട്ടുപാടുകള നീതി വളരണമേ യേശുവേ ലോകത്തിലെ പ്രകാശമാണ് അങ്ങ് എന്റെ ബുദ്ധിജീവിതത്തെ അങ്ങ് തന്നെ ഞാൻ നൽകണമേ യേശുവേ ഇവരുടെ ശരീരത്തിൽ അങ്ങ് തന്നെ യേശുവേ നമ്മി യേശുവേ സ്തുതി യേശുവേ ആരാധന యేసుయే కదా యేసుయే పరిశుద్ధాత్మనా ஈஸ்வரரே பரிசுத்தமான நீம்போதே अंधகார சக்திகள் நீம்போதே ஒரு வகையில் இந்த மனப்போதே ஒரு வகையில் இதுல நம்ம ஒரு காரியத்தை இருந்து நம்ம எல்லா சவாய்க்கு இருந்து தரான நல்லியார பொது سنتர செபென்ம்போதே Mm-hmm. இது மரண்பே மக்கள் வலிய சௌகாரம் உண்டாக மாறாகட்டே

I'm